வபரகாத்துஹு. நாங்கள் இன்றைக்கு பாரிசவாதம் சம்பந்தமாக கொஞ்சம் பார்ப்போம். ஏன்னா பாரிசவாதம் வந்து இப்போ இலங்கையில் கூடிக்கொண்டு போகுது, உலகத்திலேயும் கூடிக்கொண்டு போகுது. இப்போ கடந்த ஒரு பதினேழு வருஷத்துக்குள்ள ஐம்பது வீதத்தால் கூடியிருக்காம் பாரிசவாதம். அடுத்து இந்த உயிரிழப்பை ஏற்படுத்துகிற தொற்றா நோய்களை முதலாவதுல இருக்கி ஹார்ட் அட்டாக். ஹார்ட் அட்டாக்கால இறக்குற வீதம் தான் கூட, கிட்டத்தட்ட முப்பத்தைந்து வீதமான ஆட்கள். இப்போ நூறு பேர் மரணிக்காங்கண்டா முப்பத்தஞ்சு பேருக்கிட்ட ஹார்ட் அட்டாக்கால மரணிக்காங்க. அதுக்கு அடுத்ததாக உயிரிழப்பை ஏற்படுத்துறதுல பாரிசவாதம் இருக்கு. சரிதானே? ஆகவே இது வந்து முக்கியமானது ஒன்று. அந்த பாரிசவாதம் வராமக்கு பாதுகாக்கிறது, அடுத்தது வந்தா மிகவும் விரைவாக அதுக்குரிய சிகிச்சைக்கு உள்ளாகிறது. இது ரெண்டு நாளில முக்கியம். இப்ப எதிர்பார்க்காங்க நாலுல ஒருத்தருக்கு இந்த பாரிசவாதம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்காம. இப்ப நாலுல ஒருத்தருக்கு இந்த டேஞ்சர் என்ன? இப்ப ப்ரெஷர் எல்லாம் வந்து ஆஹ் மூன்றுல ஒருத்தருக்கு இருக்காங்க. உயர் குருதி அழுத்தம் மூன்றுல ஒருத்தருக்கு இருக்கு. அப்ப இந்த பாரிசவாதத்துக்கும் உயர் குருதி அழுத்தம் ப்ரெஷருக்கும் தொடர்பு இருக்கு. இந்த ப்ரெஷரை ப்ரெஷராலையும் பாரிசவாதம் வருது, அதே மாதிரி கொலஸ்ட்ரால் பிளாக் ஆகியும் பாரிசவாதம் வருது. அதனால நம்ம அந்த பாரிசவாதம் எப்படி உண்டாகுது, அடுத்தது வராம நாங்க எப்படி தடுக்கலாம், அடுத்து வந்தா என்ன செய்யறதை பத்தி பார்ப்போம். இப்போ உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி பாரிசவாதம்ங்கிறது மூளையோடு சம்பந்தப்பட்டது. என்ன மூளை தான் நம்மளோட கையை காலை இயக்க வைக்கிறது, உணர்வு எல்லாம் வந்து இப்போ நம்ம ஒரு ஒரு பொருளை பிடிக்கணும்டா, இந்த வலது கையால் ஒரு பொருளை பிடிக்கணும்டா, இந்த வலது கையில கால்ற கட்டுப்படுத்துறது மூளையோட இடது மூளை. அதே மாதிரி இடது கையை காலை கட்டுப்படுத்துறது வலது மூளை. இப்போ வலது பக்கம் மூளைக்கு போற இரத்த குழாய் ஒன்று பிளாக் ஆகி ரத்தம் இல்லாமக்கு அந்த மூளை கலங்கள் வந்து அப்படி இறந்துச்சுண்டா இடது கையும் காலும் அடிபட்டுரும். அதே மாதிரி இடது பக்கத்து மூளைக்கு போற இரத்த குழாய் வந்து வெடிச்சிட்டு என்ன ப்ரெஷர் கூடி, இப்போ ப்ரெஷர் சில டைம்களில் உங்களுக்கு அறிகுறி ஒன்றும் காட்டாது. கிட்டத்தட்ட ஐம்பது விதமான ப்ரெஷர் வந்து அறிகுறி காட்ட மாட்டாங்க. இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு வருவாங்க வேற வருத்தத்துக்கு மருந்தெடுக்க, இருநூறு நூற்றி பத்தும் ப்ரெஷர் இருக்கு, தலையடியும் இல்லை தலை சுத்தம் இல்லை, எனக்கு ஒரு வருத்தம் இல்லையே சார்ம்பாங்க. அப்போ ஐம்பது வீதத்துக்கு மேலே ப்ரெஷருக்கு அறிகுறி இல்லை. அப்போ சாதாரண மாதிரி இருந்தால் ஒரு ஆள் அப்படி விழுந்தம்பாங்க, விழுந்த கையும் காலும் வேலை செய்தில்லை, வாய் ஒரு பக்கத்துக்கு போயிருக்கு. அப்போ கொண்டு வந்து ப்ரெஷரை பார்த்தோம்னா இருநூறு நூற்றி பத்து இருக்கு. அப்போ அவர் சொல்லுவார், எனக்கு ஒரு அறிகுறியும் இல்லாதால் நான் பார்க்கவும் இல்லை, ஹாஸ்பிட்டலுக்கு போகலை. சரி, ஆகவே அந்த வெடிச்சி வாரது. மற்றது நம்மளோட கழுத்தில் இருக்கிற பெரிய இரத்த குழாய்கள்ல ஒடுக்கமா இருந்தா அல்லது ஹார்ட்ல வந்து ஏதாவது ஹார்ட் துடிக்கிறதுல வித்தியாசங்கள் ஏற்பட்டால் இரத்த கட்டிகள் உடம்புல உண்டாகும். ஆட்டோமேட்டிக்கா இரத்த கட்டி உண்டாகும். அந்த இரத்த கட்டிகள் கட்சியில ஓடி போய் ஏதாவது இடவுகளுக்குள்ள சின்ன இரத்த குழாய்களுக்குள்ள பொருத்துச்சுன்னா அதாலேயும் பாரிசவாதம் வரும், ரத்த ஓட்டம் இல்லாமல். சரியானே? அப்ப மூணு வகையா வருது. கொலஸ்ட்ரால் வந்து மூ- மூளைக்குள்ள இருக்கிற ரத்த குழாய்க்குள்ள கொலஸ்ட்ரால் படிஞ்சு ரத்த ஓட்டம் வந்து போற வழி நெருங்கினாலும் கலங்கள் சாகும். இப்ப தண்ணி போவாட்டி பயிர் சாகுற மாதிரி மூளை கலங்கள் சாகுறது, அது படிப்படியாக வாருது. திடீர்னு ஒரு ரத்த கட்டி ஒன்று வீசப்பட்டு அந்த ரத்த கட்டி போய் பிளாக் ஆனாலும் வரும். மற்றது பிரஷர் கூடி நரம்பு படிக்கிறது. இந்த மூன்றாலையும் அந்த பாரிசவாதம் ஏற்படுது. சரியா? அப்ப அப்ப நேற்று ஒரு கோல் வருது, ஆஹ் பாரிச வெளிநாட்டுல இருந்து பாரிசவாதம் வந்து ஆஹ் கல்முனை பெரிய ஆஸ்பத்திரி வடக்குல இருக்கிற ஹாஸ்பிட்டல்ல போய் ட்ரீட்மெண்ட்லாம் செஞ்சு ஓரளவுக்கு கிளியர் ஆயிட்டார். அப்ப நேற்று ஒரு கோல் வருது, அவரோட மகள் கோல் எடுக்காரு எடுக்காங்க. வாப்பாவுக்கு கொஞ்சம் கதைக்க கஷ் கதைக்க இல்லாம இருக்கு வாய். அப்ப திருப்பி அடுத்த அட்டாக் வந்து எப்ப வந்து கேட்டேன், முந்தின நாள் இரவு வந்தேன். இப்ப இதுல என்ன பிரச்சனைண்டா, பார்சவாதம் வந்தா நாலு மணித்தியாலத்துக்குள்ள விரைவாக கல்முனை அங்கால வடக்கு ஹாஸ்பிட்டலுக்கு தானே அது கொண்டு போகணும். அதுக்கு தனியே பாரிசவாதம் ஸ்ட்ரோக்குன்னு சொல்லி ஒரு யூனிட் வச்சிருக்காங்க, வேகமான சிகிச்சை. சரியான உடனே சிடி ஸ்கேன் ஒன்று எடுத்து பார்ப்பாங்க. எடுத்து பார்த்து பிளாக்குன்னு சொன்னா அதை கரைக்கிறதுக்குரிய ஊசிகள் அடிப்பாங்க. சரியானே? ரத்தம் வெடிச்சு ரத்தம் உள்ளுக்கு லீக் ஆகி மூளையை அப்படி அமர்த்துதுன்னு சொன்னா இப்ப மண்டையோடு வந்து வெளியால தள்ள மாட்டா, அது எலும்பு. சரி, நம்ம விழுந்து புடைக்கிறதெல்லாம் வந்து வெளித்தோல் இது உடைஞ்சி வீங்கிறது தான் வெளியால வீங்கிறது. நம்ம பிள்ளைகள் விழுந்து மொட்டினா வீங்கிறதெல்லாம் மண்டையோடு உள்ளுக்கும் விடாது. அப்ப மூளைக்குள்ள ரத்தம் கசிஞ்சா, மூளைக்குள்ள ரத்த குழாய் வெடிச்சா ரத்தம் லீக் ஆகும் தானே, அந்த ரத்தம் வெளியே வராது. அப்ப என்ன செய்யும், மண்டையோட்டுக்குள்ளேயே வீங்க வீங்க மூளையை நசிக்கும். மூளை பஞ்சு மாதிரி மூளையை நசிச்ச உடனே மூளை கலங்கள் என்ன செய்யும், நசிப்பட்டு பிறக்க தொடங்கும். அப்ப அது விரைவாக கொண்டு போனா இதுல ஒரு ஓட்டையை போட்டு மண்டையோட ஓட்டையை போட்டு ரத்தத்தெல்லாம் வெளியே எடுத்துருவாங்க. எடுத்தா டக்குன்னு மூளை பிரிஞ்சிடும். அப்ப இது வந்து விரைவா செய்யணும். மூளை நசிப்பட்டு மூளை கலங்கள்லாம் ரத்தம் போய் இறந்ததுக்கு பிறகு போனா வரா கை கால் வேலை செய்யாது. அதால தான் நாலு மணித்தியாலத்துக்குள்ள அவங்க உடனே கேட்பாங்க, நாங்க ஹோல்ட் பண்ணாலும் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து இப்படி ஒரு கேஸ் அனுப்ப போறோம்னு சொன்னா கேட்பாங்க, எத்தனை மணிக்கு வந்து, நித்திரகண்ணில் வந்து. அப்ப நித்திரகண்ணில் வந்துட்டு எத்தனை வந்து மணி வந்து தெரியாது. அப்ப உணர்வோடு இருக்கிறார்களும் தெரியும், இத்தனை இப்பதான் நடந்தேன்னா உடனே கொண்டு போகலாம். ஆகவே விரைவாக கொண்டு போனோம்னா நாங்க அந்த சிகிச்சை மூலமாக காப்பாற்றக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சரியான பிந்தக்கூடாது. ஆகவே இந்த அறிகுறிகள், இப்ப வாய் திடீர்ந்தாப்புல ஒரு சைடுக்கு போகுது, கை ஒன்று திடீர்ந்தாப்புல வழக்கம் இல்லாம ஆகுது, கையும் காலும் வழக்கம் இல்லாம ஆகுது, கை மட்டும் வரலாம். பேச்சு திடீர்ந்தாப்புல ஆஹ் முதல்ல கதை மாதிரி நல்லா காய்ச்சி இருந்தவருக்கு கதைக்க இல்லாம போகுது. அல்ல தண்ணி குடிக்காரு, தண்ணி வடிய தொடங்குது வாயால, விழுங்கி கேளா. அந்த ஒவ்வொரு நரம்பை பொறுத்து இருக்கு. இப்ப விழுங்குறதுக்குரிய நரம்பு, பேச்சுக்குரிய நரம்பு, சிலாக்களுக்கு கதைக்கிற விளங்கும், திடீர்னாப்புல பேச இயலா, கையால எப்படி காட்டுவாங்க, கதைக்க இயலாது. அது மூளையில இருக்கிற பேச்சு மையம், அதுல பாரிசவாதம் வந்தா பேச இயலாது. இப்படி ஒவ்வொரு இது இயக்கத்துக்குரிய இந்த இயக்கம். சிலாக்கள் இயக்கம் இருக்கும், திடீர்னு கை கால் திமித்துட்டு வேலை செய்யுது இல்லை.
அந்த தொட்டு பார்த்தா உணர்வு எல்லாம் இல்லை, ஆனா நிக்கலாம். அது என்ன இயக்கம் இருக்கி உணர்வுக்குரிய பகுதி அடிபட்டு. இப்படி நாங்க இப்படியான மாற்றங்கள் செஞ்சா உடனடியாக பக்கத்துல ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டாந்து உடனே ஆம்புலன்ஸ்ல அனுப்புவோம். அல்லது விரைவாக கொண்டு போகக்கூடிய வாகனத்துல இருந்தா கல்முனை, நம்மளுக்கு பக்கத்துல இருக்கிறது கல்முனை பெரிய ஆஸ்பத்திரி, அங்க கொண்டு போனீங்கன்னா அது கூட எமர்ஜென்சியா செய்வாங்க. இதை கட்டாயம் செய்யணும். சரிதானே? ஆகவே நாங்க அது ஒரு சிகிச்சை. மற்றது வந்து பாரிசவாதம் எதால வருது நான் சொன்னேன், ஒன்று கொலஸ்ட்ரால் கூடி கொழுப்பு அடைச்சி வருது. அப்ப நாங்க என்ன செய்யணும், எங்கட கொலஸ்ட்ராலை ஆறு மாதத்துக்கு ஒருக்கா கட்டாயம் செக் பண்ணிக்கொள்ளணும். கொலஸ்ட்ராலை கட்டுப்பாட்டுல வச்சுக்கொள்ளணும். என்ன கொலஸ்ட்ரால் உணவுகளை குறைக்கணும், குறைச்சி பாவிக்கணும். இப்ப நம்ம ஒவ்வொரு நாளும் பொரியலும் இறைச்சியும் எண்ணெயில உணவையும் டெய்லி சாப்பிட்டா, டெய்லி சம்சா, டெய்லி ரோல்ஸ், டெய்லி ஒரு உரப்பு இப்படியே போனா ஒவ்வொரு நாளும் எண்ணெய் தான். சரியானே? அப்ப நீங்க இதெல்லாம் கட்டுப்படுத்தணும். நம்ம ப்ரெஷர் இருக்கிறார்கள், கொலஸ்ட்ரால் இருக்கிறார்கள், இதுகளை செக் பண்ணணும். அதோட உணவு கட்டுப்பாடு முக்கியம். சரிதானே? கொலஸ்ட்ராலை வெட்டக்கூடிய உணவுகளை அதிகமா சாப்பிடணும். மரக்கறி பழங்களை நம்ம கொலஸ்ட்ரால் உணவுகள் இறைச்சி கறி ஆக்குற டைம்ல அந்த கறிகளுக்குள்ள கூட கீரை அதுகள் ஏதாவது ஆஹ் மரக்கறிகளை போட்டு பேலன்ஸ் ஆகணும். அல்லது மரக்கறியை ஒரு நானூறு கிராம், ஒரு ஆள் வந்து சாதாரணமா நானூறு கிராம் மரக்கறி சாப்பிடணும், அரை கிலோ கிட்டத்தட்ட மரக்கறி பழங்கள்லாம் சேர்த்து. அப்ப அந்த உணவுகள் அதிகம் எடுத்தா அந்த கொலஸ்ட்ராலை மற்ற பக்கம் அது வெட்ட தொடங்கும். கொலஸ்ட்ராலை உங்களுக்கு உறிஞ்சிரத்தை குறைச்சி உங்களுக்கு கக்காவோட வெளியாக்கும் எண்ணெய் தன்மையெல்லாம். அப்ப அதால மரக்கறி பழங்களை பேலன்ஸ் பண்ற அளவுக்கு சேர்க்கணும். ஆரோக்கியமான உணவுகளை கூட எடுத்து. அடுத்தது இந்த மீன் உணவு அதிகமாக சாப்பிடணும். மீன் வந்து மீன்ல இருக்கிற கொலஸ்ட்ரால் கொழுப்பு நல்ல கொழுப்பு. சரியானே? மாடு அங்கால மற்ற கோழி அதெல்லாம் வந்து ஆரோக்கியம் குறைஞ்ச கொழுப்பு. சரியானே? ஆட்டுல நல்ல கொலஸ்ட்ரால், ஆட்டுல இருக்கிற கொலஸ்ட்ரால் நல்ல கொலஸ்ட்ரால். நான் முந்தையும் சொல்லிக்கேன், ஹெச்டிஎல்னு போட்டு நல்ல கொலஸ்ட்ரால். இனி விலை கூட அடிக்கடி சாப்பிடவே மேல. சரியானே? அப்ப மாடு நம்ம லேசா அடிக்கடி சாப்பிட்றோம். மாட்டு இறைச்சியை குறைக்கணும். ஒரு கிழமையில ஒரு நாளைக்கு மேல சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி மற்ற ஈரல் என்ன கொலஸ்ட்ரால் கூட, இறால் இறால் அதெல்லாம் நண்டு இறால் அதுல எல்லாம் கொலஸ்ட்ரால் கூட. அப்ப கொலஸ்ட்ரால் உணவுகளை குறைக்கணும். மற்றது சுகர்காராக்கள் சுகரை கண்ட்ரோல் பண்ணணும். சுகர் கொலஸ்ட்ராலா மாறும். நம்மளோட மேலதிகமா இருக்கிற கொலஸ்ட்ரால் இந்த சுகர் வந்து கொலஸ்ட்ராலா கொழுப்பா மாறும். அதால கூட சுகர் நோயாளிக்கெல்லாம் கொலஸ்ட்ரால் ஆறு மாதத்துக்கு ஒருக்கா பார்க்க சொல்றது. அது கட்டாயம் செய்யுங்க. செய்து கொலஸ்ட்ரால் மாத்திரைகளை பாவிச்சு உணவு கட்டுப்பாடு செஞ்சு கொலஸ்ட்ராலை குறைச்சோம்னா அந்த படிவுகள் குழாய்க்குள்ள அடைப்பு வாரத்தை குறைக்கலாம். மற்றது சீனியை கண்ட்ரோலா வச்சுக்கொள்றது என்ன. அடுத்தது ஸ்மோக்கிங், சிகரெட். சரியா? சிகரெட், பீடி, புகைத்தல் இதுவே என்ன செய்யும், இரத்த குழாய்களை ஒடுக்கும், காய வைக்கும். இரத்த குழாய்களோட இழுவத்தன்மையை, இப்ப இரத்த குழாய் விரிய போல ரத்த ஓட்டம் நல்லா நடக்கும். ஒடுங்கினா ரத்த ஓட்டம் குறையும். அப்ப ரத்த குழாய் ரத்த குழாய் இருக்கிற லாஸ்டிசிட்டி, லாஸ்டிக் தன்மையை, இழுவத்தன்மையை இந்த சிகரெட் வந்து இல்லாம செய்யும். சரியான சிகரெட்ல ஆன்டி லாஸ்டேஸ் ஒரு சாமான் இருக்கு, லாஸ்டிசிட்டியை குறைக்கிறது, லாஸ்டிக் தன்மையை குறைக்கும். அப்ப நம்மளோட ரத்த குழாய்கள் காஞ்சி ஒடுங்குறதால சிகரெட்டால நம்மளுக்கு திருப்பி பாரிசவாதம் மாறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரியானே? ஆகவே நீங்க இப்ப எப்படி இந்த கட்டுப்பாடுகளை செய்து கொள்ளணும். மற்றது அந்த நான் சொன்ன ரத்த கட்டி உண்டாகுதுன்னு சொல்லி சொன்னேன், ரத்த கட்டிகள் ஹார்ட்ல இதுகள்ல உருவாகுது. அதுக்கு பிரதானமா சொல்றாங்க வந்து நம்மளோட ரத்தம் வந்து இறுக்கமா இருந்தா கட்டி ஆகும், இறுக்கமா இருந்தா டிக் ஆயிடுச்சுண்டா. அதுல பிரதானமா சொல்றாங்க நம்மட இப்ப முஸ்லிமாக்கள் வந்து அதிகமா இறைச்சி மீன் அந்த உணவுகள் கூட சாப்பிடுறது, அதாவது நம்மட ரத்தத்துல அந்த ஹீமோகுளோபின் கூட, இரும்பு சத்து ஹீமோகுளோபின் கூட இருக்கு நம்மட. அப்ப நாங்க அடிக்கடி ரத்த தானம் செய்யணும், ரத்தம் கொடுக்கணும். ஆரோக்கியமா இருக்கிறார்கள், இப்ப உங்களோட பிரஷர் சீனிக்காரர்கள் எடுக்க மாட்டாங்க, ஆரோக்கியமா இருக்கிறார்கள், நல்லா சாப்பிட்றாங்களா இருக்காங்க. அப்ப அவங்க நல்லா இறைச்சி அதுகளை சாப்பிட்றார்கள். வருஷத்துக்கு ஒருக்கா சரி பர்த்டே அவங்களோட பிறந்த தினத்துக்கு நம்மளோட பக்கத்துல இருக்கிற ரத்த வங்கியில போய் ரத்த தானம் செய்யுங்க. ரத்தத்தை கொடுத்தீங்கன்னா உங்களோட ரத்தம் தின்னாகும், மெல்லிசாகும். அப்ப மெல்லிய ரத்தம் வந்து உறையிற குறைய. சரியானே? சில சில இதுகளுக்கு ஹார்ட் அட்டாக்குக்கும் சில பாரிசவாதத்துக்கும் எல்லாம் செக் பண்ணிப்பாங்க, அங்க ஒன்றும் இல்லை, கொலஸ்ட்ராலும் இல்லை அவருடைய உடம்புல, ப்ரெஷரும் நார்மலா இருக்கு. ஏன் வந்துன்னு பார்க்கக்குள்ள ரத்தத்துல வந்து ஹீமோகுளோபின் ரெட் செங்குருதி கலங்கள் கூட இருக்கான். சரியானே? ஹெச்பி வந்து பதினெட்டு, அது வந்து நார்மலா பன்னெண்டுக்கும் பதினாலுக்கு இடையில இருக்கணும். பதினாறுக்கு மேல போகக்குள்ள ரத்தம் வந்து இறுக்கம் கூடின ரத்தம் ஆகுது, ஓட்டம் குறையும். தண்ணி மாதிரி இருந்தா நல்லா ஓடும், இறுக்கம் பாகுமா இருந்தா ஓடாது. அப்ப அது போய் பிளாக் ஆகுது. அப்ப அதுக்கு பிறகு அவங்களோட ரத்தத்தை இப்ப நபிகள் நாயகத்துல வைத்தியம் ஒன்று ரத்தம் குத்தி எடுக்கிறது, ரத்தம் குத்தி ரத்தத்தை வெளியாக்கியிருக்காங்க. அப்ப ஒரு வைத்தியம் அந்நேரம் நடந்துருக்கு. இப்ப நாம ரத்த வங்கியில போய் ஒரு பைன் ரத்தம் நானூறு மில்லி ரத்தம் அவ்வளவுதான் எடுப்பாங்க. சில ஆட்கள் யோசிக்க நம்ம ரத்தம் எல்லாம் எடுத்தா நம்மளுக்கு பிளக்கடை ஆயிருந்து, அப்படி இல்லை. சரியானே? நானூறு மில்லி ஒரு பைன் ரத்தம் கொடுக்கலாம். ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா ஆரோக்கியமான ஆட்களை கொடுக்க வைங்க. இப்ப இளம் பிள்ளை எல்லாம் வந்து நல்லா சாப்பிட்டு நல்ல கடும் இதா இருக்காங்க. அப்ப அவங்க எல்லாமே என்ன செய்யலாம், ரத்தம் கொடுக்கலாம். சரியா? நாங்க வயசுல உண்டு பதினெட்டு வயசுக்கும் நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசுக்குள்ள தான் எடுப்பாங்க. சீனி பிரஷர் இருந்தா எடுக்க மாட்டாங்க, பார்த்து எடுப்பாங்க. அப்ப ரத்தம் கொடுக்கறதாலையும் நம்மளோட ரத்தம் வந்து மெல்லிசாகும். அப்ப இந்த பாரிசவாதம் பாரத்துக்கு நம்மளுக்கு வாய்ப்பு குறையிருக்கு. சரியானே? அதே மாதிரி இந்த பாரிசவாதம் பாரத்துல மற்றது எக்ஸசைஸ், உடற்பயிற்சி. உடற்பயிற்சி வந்து கட்டாயம் ஒரு அரை மணித்தியாலம் முக்கால் மணித்தியாலம் டெய்லி உடற்பயிற்சி செய்யணும். உடற்பயிற்சியா செய்யாட்டியும் நம்மளோட ஒரு அன்றாட வேலையை நாங்க நடந்து செய்யற, என்ன பைசிக்கல் மிதிச்சு போய் செய்யற, இப்படி வேலையில கொஞ்சம் செய்யணும் டெய்லி. சரியான? இப்ப பெண்களை பொறுத்தவரை வீட்டுகளில் சின்ன சின்ன வேலைகள், உடுப்பு கழுவுறது, குட்டி குட்டி வேலைகளை நீங்க மெஷின்ல செய்யாமக்கு உங்களோட உடம்பால செய்யுங்க. செய்து மேலதிகமாக இருக்கிற கொலஸ்ட்ரால், மேலதிகமாக இருக்கிற சீனி எல்லாம் குறைக்கணும். குறைச்சிங்கன்னு சொல்லிச்சேன்னா இந்த பிளாக் வாரத்துக்கு சான்ஸ் குறைய. சரியானே? இப்போ நீங்கள் இப்போ ரத்தத்தை நல்லா பம்ப் பண்ணினா, சரியானே, கொஞ்சம் ஓடக்குள்ள வேலை செய்யக்குள்ள ஹார்ட் வந்து நல்லா ரத்தத்தை பம்ப் பண்ணும். நல்லா பம்ப் பண்ணக்குள்ள குடி குழாய் என்ன செய்யும்? விரி ஒடுங்க விடாது. ஏன்னா ஒரு குழாய்க்குள்ள ப்ரெஷர் அனுப்பி நான் ரத்தத்தை என்ன செய்யும்? அது கொஞ்சம் விரிஞ்சு விரிஞ்சு நெருங்க விடாது. அப்ப ரத்த ஓட்டம் வந்து பிளாக்குகள் வர சான்ஸ் குறைய. சரியானே? ரத்தம் சுலுவா போற இடங்கள்ல அடைக்கும். இப்போ நம்ம காணில தண்ணி வேகமா ஓடிக்கொண்டிருக்கிற கா வாய்க்கால தண்ணி அடைப்பு வருமா? ஓடிக்கொண்டே இருக்கும். சுலுவா போற இடத்துல என்ன செய்யும்? அடிக்கடி அது தங்கி பிளாக் ஆகும். அது மாதிரி நாங்க எங்களோட உடற்பயிற்சி செஞ்சோம்னு சொன்னா இந்த நன்மையும் இருக்கு. சரியானே? இதுகளை செய்து நாங்க கட்டாயம் வந்து இந்த பாரிசவாதம்ங்கிறது ஒரு பெரிய ஒரு சுமையா வந்து சேரும். பாரிசவாதம் வந்தா அந்த வீட்டு குடும்பத்துல இருக்கிற அவ்வளவு பேருக்கும் அது ஒரு பெரிய சுமை. சரியானே? பெரிய சுமையா வரும். என்ன இப்ப பாப்பாக்கு இல்லை இம்மாக்கு ஒரு பாரிசவாதம் வந்தா நாம வந்து நிம்மதியா இருக்கலாமா இல்லையே? காலையில போய் பணிவிடையெல்லாம் செய்து அந்த எல்லாம் செய்யணும். என்ன அவங்களுக்கு தனியே இயங்க இல்லாம இருக்கு. அப்ப அவங்க பிறகு அந்த ஒரு சைட்ல தூங்குறதால பிறகு படுக்க பொண்ணு செல்றது வரும். வந்தா அது ஆத்துறதுக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு ஒருக்கா பிரட்டுறது, எக்ஸசைஸ் கொடுக்கறது, அது மிச்சங்காலம் எடுக்கும். ஆகவே நாங்க இந்த இந்த கட்டத்துக்கு போகாம எங்களை பாதுகாக்கிறதுக்கு நான் சொன்ன அந்த தடுப்பு பாதுகாப்பு முறைகளை செய்யறது, ப்ரெஷரை ஒழுங்கா நம்மளுக்கு தலை சுத்தி இல்லாட்டியும் இருந்தாலும் நம்ம அடிக்கடி மருந்தெடுக்க போற டைமுகளையும் ப்ரெஷரை பார்த்துக்கணும். ஏண்டா நூற்றுக்கு ஐம்பது வீதமான ஆட்களுக்கு வந்து அறிகுறி இருக்காதான். அறிகுறி இருக்கிறால் எப்படியும் வந்து பார்ப்பார். தலை இருக்குது, பிடரி கிடக்குது, தலை சுத்து மாதிரி இருக்கு, தலை வறச்சா போல இருக்கின்றா உடனே வந்து பார்ப்பார். மற்ற அறிகுறி இல்லாதாக்கள் பார்க்க மாட்டாங்க. ஆகவே ஏதாவது சந்தர்ப்பம் ஹாஸ்பிட்டலுக்கு வார டைம்ல கிடைக்கிற டைம்ல நாங்கள் அதை செக் பண்ணி பார்க்கணும். செக் பண்ணி பார்த்தோம்னா நாம இந்த உபாதைகள்லேருந்து எங்களை பாதுகாக்கலாம். ரைட், போதும் தானே? இந்த மெசேஜை வந்து இன்றைக்கெல்லாம் நீங்கள் கதைக்கணும். நான் மட்டும் கதைச்சு காட்சி வேற இல்லை, நீங்களும் உங்களை சந்திக்கிறார்கள் ஃப்ரெண்ட்ஸ் மார் வீட்டுகளில் கதைங்க. என்ன அடுத்து ப்ரெஷரை குறைக்கிறதுல முக்கியமாக நம்ம அடிக்கடி கதைக்கிறது உப்பு, எண்ணெய் மட்டும் இல்லை, உப்பு பாவனை நல்லா குறைங்க. வீட்டுகளில் உப்பு பாவனை கடும் கூட. என்ன பாக்கெட் பாக்கெட் வாங்குறீங்க, ஒரு மாத்தைக்கு முதல்ல ஒரு பாக்கெட் முடியுது வீட்டுல. அப்ப பிரிச்சு பாருங்க, ஒரு ஆள் எவ்வளவு உப்பு சாப்பிட்றாங்க. ஒரு ஆள் அஞ்சு கிராம் ஒரு தேக்கரண்டிக்கு மேல முழு நாளைக்கும் இருபத்தி நாலு மணி நேரம் ஒரு தேக்கரண்டிக்கு மேல உப்பு எடுக்கப்படா. இப்ப நாலு பேர் இருந்தா நாலு கரண்டியை கரைச்சி வச்சா அந்த முழு நாளும் எல்லா சமையலுக்கும் கரையலுக்கும் ரிங்ஸுக்கும் எல்லாத்துக்கும் அதே அவ்வளவுதான் பாவிக்கணும். அப்படி அளந்து பாவிங்க உப்பை, அதுக்கு குறைய பாவிச்சா சரி. என்ன உப்பு உப்பு வந்து டிரெக்டா ப்ரெஷரை கூட்டும், நாக்குல உமிஞ்சினோடனே ப்ரெஷரை கூட்டும். அப்ப உப்பு உப்பை நல்லா குறைச்சி பாவிங்க. நபிகள் நாயகர் ஹதீஸும் இருக்கு. என்ன உப்பை தொட்டு நாக்குல வச்சுட்டு தான் சாப்பிட தொடங்குற, சாப்பிட்டு முடிஞ்சா தொட்டு வைக்கிற, இவ்வளவுதான் உப்பு. வேற நாம என்ன செய்யற வேற எல்லாம் உப்பு இல்லை. உப்பு தூளை கொட்டி உப்பு தூளை ஊத்தி பெரிய அளவுல உப்பு பாவிக்கல. ஆகவே நாங்கள் உப்பை நல்லா குறைங்க, எண்ணெய் கொழுப்பு கொலஸ்ட்ராலை குறைங்க, சீனியை கண்ட்ரோல் பண்ணுங்க, உடற்பயிற்சியை செய்யுங்க. சிகரெட் புகை அடிக்கிற ஆளு பக்கத்துல இருக்கப்படா, அந்த புகை போனாலும் போதும், நீங்க இழுக்க தேவையில்லை. சரியானே? உங்களோட சுவாச பைக்கில் போனா சிலாக்கள் நினைக்கிற சுவாச பை மட்டும்தான் சிகரெட்டால பாதிப்பு உண்டு. அதுல இருக்கிற நிக்கோட்டின் ரத்தத்தில் வரும். நம்ம வாயில எடுக்கிறதும் ரத்தத்துக்கு தான் போகும், மூக்கால சுவாசிக்கிறதும் ரத்தத்துக்கு தான் போகும், உறிஞ்சப்பட்டா எல்லாம் ரத்தத்துல போகும். அப்ப ரத்தத்துல போயினா ரத்த குழாய்க்குள்ள அதுல பாதிப்புகள் ஏற்படும். இதுகளை கட்டுப்பாடா வச்சு பெண்கள் ஆரோக்கியமான உணவுகளை சமைச்சு கொடுங்க. என்ன லேசான சமையலுக்கு போக வேணாம். என்ன இறைச்சி, கோழி, துண்டு மீன் இதானே லேசி சமைக்கிறதுக்கு. என்ன மற்ற சாமான்லாம் நோண்டணும், கந்த பார்க்கணும், நேரம் எடுக்குது. ஆகவே உணவுகள்ல ஆரோக்கியமான உணவுகளை அதிகமாக சின்ன மீன், என்ன சின்ன மீன் எல்லாம் ஹார்ட்டுக்கு நெல்லம், பிளாக்குக்கு நெல்லம். கீரை வகை, அவரைக்காய், பீக்கங்காய், புடலங்காய், பயத்தங்காய், போஞ்சி, வெண்டிக்காய் இதுகளை வாங்கணும். இந்த கரட்டையும் பீட்ரூட்டையும் உருளைக்கிழங்கையும் மாறி மாறி வெட்டாமக்கு இந்த தானியங்கள் அவரை இனங்கள் எல்லாம் வந்து ஆரோக்கியமான சாமான். அதுகளையும் சின்ன மீன்களையும் அதிகமாக சமைச்சு கொடுங்க. சரியானே? வேற வேலைகளுக்கு நேரத்தை கூட ஒதுக்காமக்கு இந்த வேலைக்கு கொஞ்சம் நேரத்தை கூட ஒதுக்கி ஆரோக்கியமான உணவை சமைச்சு கொடுத்தாதான் ஆண்களை நீங்க பாதுகாக்கலாம். சரியானே? உங்களோட கையில அன்றைக்கு அப்படித்தானே? ரைட். அவ அப்படியான உணவுகளை சமைச்சு கொடுக்கணும்னு கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.